ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா KH two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் மெயின் லீட் ரோலாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் தான் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமையாக மூவியாக எடுக்க போகிறாங்க. படத்துக்கான டேரக்ஷன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஆர்கேஎஃப்ஐ அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோலாம் வேறு லெவலில் தாங்க இருந்துச்சு. இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் வெயிட் பண்ணிருந்த KH two thirty seven திரைப்படத்துக்கான ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோன்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எண்டுக்குள்ளே நம்ம எதிர்பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஷூட்டிங் அப்படியே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் அந்த KH two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.